இந்த தம்பியை ஒருத்தர் கொலை செய்ய போகிறேன்னு சொல்லி கொலை மிரட்டல் விட்டுருக்கிறாரு. அதனால் அது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ண, அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஒரு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். வாங்க என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோட கடைசியில் வந்துட்டு ஒரு நண்பரோட வீடியோ ஒன்றும் அட்டாச் பண்ணிக்கிறேன், அதையும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். இந்தியாவிலிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு நண்பர் வந்துட்டு வறுமையின் காரணத்தினால வந்துட்டு சவுதி அரேபியாவுக்கு ஒருத்தர்னால எடுக்கப்பட்டு சவுதி அரேபியாவுக்கு வந்துட்டு வேலைக்கு போகிறாரு. அந்த வேலைக்கு போகிற சமயத்தில் வந்துட்டு அவருக்கு வந்து பல பிரச்சனைகள், பல இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்துட்டு அவரத்தில் ஏற்படுது. அந்த ஏற்பட்ட சமயத்தில் வந்துட்டு அவருக்கு விசா கொடுத்த நபர்கிட்ட அவர் வந்துட்டு முறையிடுறாரு. முறையிடுறப்போ இவரை வந்துட்டு ஃபுல் டாக்குமெண்ட்ஸ், பாஸ்போர்ட், அவருக்குரிய அந்த டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்துட்டு பறிக்கப்படுது. பறிக்கப்படுற சமயத்தில் அந்த விசா கொடுத்த நபர் வந்துட்டு இவர்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்துட்டு இங்கே எது நடந்தாலும் நீ வேலை செய்யத்தான் வேணும், உனக்கு உன்னால் நாட்டுக்கு எல்லாம் உன்னை அனுப்ப முடியாது, நீ வேலை செய்யத்தான் வேணும், இல்லை என்றால் உன்னை கொண்டுடுவேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அந்த நபர் வந்துட்டு அவரை கொலை மிரட்டல் செய்து இருக்கிறதாக வந்துட்டு அந்த நண்பர் வந்துட்டு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் வந்துட்டு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பேசி வந்துட்டு இந்த நண்பரை வந்துட்டு தேடி இருக்கிறாங்க. வந்துட்டு அவர் வந்துட்டு பாலைவனத்தில் எங்கே இருக்கிறான்னு சொல்லி அவரை சரியான லொக்கேஷன் எங்களுக்கு கிடைக்கல, அவரை சரியான முறையில் அவரை வந்துட்டு கண்டுபிடிச்சிக்க முடியலை அப்படின்னு சொல்லி வந்துட்டு இந்திய எம்பேசி வந்துட்டு ஒரு தகவல் ஒன்றை சொல்லியிருந்தாங்க. இனி இதன் அடிப்படையில் வந்துட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் தொழிலாளர்களோட பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு நாட்டு கவர்மெண்ட்டும் வந்துட்டு அந்தந்த நாட்டில் உள்ள சட்ட திட்டங்களை வந்துட்டு முன்னுக்கு எடுத்துகிட்டு தான் போகிறாங்க அந்த தொழிலாளர்களோட பாதுகாப்புக்காக வேண்டி. ஆனால் எவ்வளவுதான் சட்டத்திட்டம் போட்டாலும் அந்த நாட்டில் குற்றங்கள் செய்யக்கூடியவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதை மாதிரி தவறுகளை ஏராளமான நபர்கள் வந்துட்டு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. தொழிலாளர்களை வந்துட்டு எடுக்க வேண்டியது, ஒரு வேலையை சொல்லி இன்னும் எடுத்துட்டு இன்னொரு வேலைக்கு போட வேண்டியது, இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து இன்றைக்கு முகம் கொடுத்துட்டு போய்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடா கொடுமை செஞ்சோம் நாங்கள், என்ன கொடுமை செஞ்சோம்? இந்த மக்கள் வந்துட்டு எளிமையாக, அதாவது இல்லாத வசதி வாய்ப்பு இல்லாதவனா படைக்கப்பட்டது, அது நாங்கள் செஞ்ச பாவமா? என்ன செய்ய, எங்கள்கிட்ட காசு பணம் இல்லாத சுட்டி உங்கள்கிட்ட காசு பணம் இருக்குது, அதை சுட்டி நாங்கள் வந்துட்டு உங்களோட நாட்டுக்கு வந்து வேலைக்கு தொழில்களுக்கு வாரோம். எங்களை நீங்கள் வந்துட்டு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு அடிக்கிறது, உதைக்கிறது, எங்களை கொல்றது, இதெல்லாம் நியாயமா? உங்களோட நாட்டுக்கு எடுத்து வச்சுட்டு உங்களோட, அதாவது உங்களோட சண்டித்தனத்தையும் உங்களோட பலத்தையும் நீங்கள் எங்களில் வந்துட்டு காட்டுறது வந்துட்டு என்ன நியாயம் இது? உண்மையிலே புரியலை. இதுக்கெல்லாம் வந்துட்டு உண்மையிலே அந்தந்த நாட்டு கவர்மெண்ட்டுகள் வந்துட்டு இதுக்குரிய சட்டங்களை நடவடிக்கைகளை வந்துட்டு கட்டாயம் கொண்டு வரணும். காரணம் என்னன்னு சொன்னால், இதை மாதிரிக்கு வந்து வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
இனி உறவுகளே, பேசணும்னு சொன்னால் ஏராளமாக இருக்குது, பேசுகிறதுக்கு டைமும் போதாது. இனி அந்த நண்பரோட வீடியோ பின்னாடி வரும் பாருங்கள். இனி அந்த நண்பருக்கு வந்துட்டு உண்மையிலே நான் மனசார வேண்டிக் கொள்வது என்னென்னு சொன்னால், அந்த நண்பர் வந்துட்டு அவருடைய நாட்டுக்கு போகணும், அவரோட குடும்பத்தோட அவர் போய் சேர்ந்துடணும்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்தவனாக இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அந்த நண்பரோட வீடியோ பின்னாடி வரும் பாருங்கள், பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களோட சப்போர்ட்டுகளை தாங்க.
भैया, हमार घर इलाहाबाद बा, ठीक, और हमारे गांव के नाम शेखपुर बा, थाना सराय ममरे, तहसील हटिया। हम भैया सऊदी आई है, हमका सऊदी फंस गया है। कपिलवा पासपोर्ट नहीं लेवा। हम बोला थे कि मेरे घर जाना है कपिल, मेरे को प्लीज जितना हो सके उतना ये वीडियो शेयर करो भाई। देखो यार, दूर दूर तक कोई नहीं है भाई, कोई नहीं है। देख लो भाई, देख लो भाई, प्लीज हेल्प मी भाई, प्लीज प्लीज, मर जाऊंगा भाई, हेल्प मी। ये वीडियो इतना शेयर करो कि प्रधानमंत्री तक ये वीडियो जानी चाहिए भाई लोग, प्लीज।